எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாலையில் குற்றாலத்தில் சத்சங்கம் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கூடாரத்திலிருந்து வெளியில் வந்து பறவை வந்து வெளியில் பறந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். இந்த கூடாரத்துக்குள்ளே பெண்கள் வர்றாங்க நிறைய பேர். பாதுகாப்பாக அவங்களுக்கு தேவையான வசதிகளை பண்ணி தரணும். அங்கே உட்காந்து கோவில் வாசலில் அதை ப்ராப்பராக கொஞ்சம் பேச முடியலை, அவங்களோட உரையாட முடியலைங்கிறதுக்காக தான் ஒரு கூடாரத்தை தேர்ந்தெடுத்து உள்ளே உட்காந்து ஹாலில் உட்காந்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு நல்ல சந்தர்ப்பமாக கூடாரம் இல்லாமல் ஓப்பனில் வெட்ட வெளியில் உட்காந்து அது மரங்களில் ஒரு பேர் ஆனந்தமாக குற்றாலத்தில் ஒரு சத்சங்கத்தை ஒரு நிறைவாக பண்ணோம். இவ்வளோ நாள் சத்சங்கத்தில் எனக்கு ஒரு பேரானந்தம் என்றைக்குன்னு சொல்லலாம். என்னுடைய ஒரு பேரானந்தம் தனிப்பட்ட முறையில் ஒரு பயங்கர ஹாப்பி அப்படின்னு சொன்னால் அது என்னுடைய ஹாப்பி, ஒரு இண்டிவிஜுவாலிட்டியாக என்னுடைய ரொம்ப ஒரு ஒரு நெருக்கமாக இருந்துச்சு என்னுடைய ஆன்மாவுக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப அமைதியாக ரொம்ப பேரானந்தமாக அழகாக எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு சத்சங்கமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சத்சங்கம் இந்த மாதிரியெல்லாம் நிகழ்ந்து இந்த மாதிரியெல்லாம் நிகழ்த்தினோம்னா ஒரு நாளைக்கு பத்து சத்சங்கம் நிகழ்த்தலாம். அதை மாதிரி ஒரு ஆத்மார்த்தமாகவும் ஒரு ரொம்ப நிறைவாகவும் அது ஒரு செயலாகமாக இருக்கும் அது. ஏன்னா அங்கே ஒரு நெகட்டிவ் தாட்ஸு எந்த செயலுமே இல்லை. பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் உள்ளவங்க வந்திருந்தாலும் அந்த மாதிரி எந்த செயலும் இல்லாமல் ரொம்ப நிறைவாக அதை அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த இடம், அங்கே சுற்றுலா பயணிகள் தண்ணி இல்லாதனால அதிகம் வரல வராதது, அந்த மலை, அந்த செயல் அங்கே ரொம்ப ஒரு ஒரு ஆனந்தத்துக்குரிய ஒரு செயலாகவும் ஒரு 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 நல்ல செயலாகவும் இருந்துச்சு. இந்த மலைகள் எல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த யோகி பரம்பரையில் இருக்கிறவங்க யோகி வம்சாவளியில் ஒரு காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இனக்குழு மாதிரி குழு குழுவாக இருப்பாங்க. பதினஞ்சு பேர், பத்து பேர், அஞ்சு பேர் குகைகளில் உட்காந்து மலைகளில் உட்காந்து மேலே உட்காந்து தவம் பண்ணுறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வான்வெளியில் சஞ்சரிக்கிற பெரிய குருவாக இருக்கிறவங்க வந்து அவங்க இறங்கி வந்து எந்த வம்சாவளியை சார்ந்த பையன் வந்து இந்த சத்சங்கத்தை நடத்துகிறான், எந்த வம்சாவளியை சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம்னு மனிதர்களாக பார்க்காம அவங்க ஆன்மாவை பார்த்து அவர்களை பார்த்து அவர்களுக்கு ஏற்றது போல ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணிட்டு வான்வழியாக திருப்பி சஞ்சரித்து போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கிற நிறைய மலைகள்லையும் குகைகள்லையும் அதனால தான் யோகிகள் பரம்பரையில் இருக்கிற நல்ல மாணவர்கள் வந்து உட்கார்ந்து தவம் பண்ணாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வான்வெளியில் சஞ்சரிக்கிற யோகிகளாக இருக்கட்டும், இல்லை குகையிலே தவம் பண்ணுகிற ஒளி உடலாக இருக்கிற ஒளி தேகமாக இருக்கிற ஒளியாக இருக்கிறவர்கள் கூட வந்து ஏதோ ஒரு வழியாக ஆசீர்வாதத்தை பண்ணுவார்கள்ங்கிற ஒரு செயலும், அதே நேரத்தில் ஒரு நிலை அடைகிற வரைக்கும் மனிதர்களை சந்திக்க கூடாதுங்கிற ஒரு செயலும் இருக்கும். ஒரு காலகட்டத்தில் யோகியோட செயல்களே மனிதர்களோட சுவாசம் கூட மேலே பற்றாம யோகிகள் வந்து மனித செயல்லேருந்து விடுபட்டு யோகி ஆகணும்னு போராடின காலமெல்லாம் நிச்சயமாக பெரிய காலங்கள் உண்டு. அதனாலதான் யோகிகள் பரம்பரை, யோகிகள் செயல் என்பது ஒரு பெரிய செயலாக்கமாக இருக்கும். இந்த மாதிரி எத்தனையோ மலைகள்ல எத்தனையோ காடுகள்ல எவ்வளோ ஒரு ஒரு செயலாக்கங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அதே போலதான் இன்னைக்கு நான் உணர்ந்தேன். என்னோட இந்த சத்சங்கம் வந்து அந்த ஒரு ஒரு டீமை அழைச்சி நம்ம உட்கார்ந்து பேசும்போது ஏ ஒரு எங்கேயோ இருக்கிற பல யோகிகள் வந்து அந்த இடத்த ஆசீர்வதித்து போறது மாதிரி நான் வந்து உண்மையாகவே உணர்ந்தேன். அந்த அந்த உணர்வுகள் என்னால் உணர முடிஞ்சிச்சு. ஏன்னா இது இது ஒரு சத்சங்கம் மாதிரி இல்லாமல் இது ஒரு பெரிய ஒரு தியானத்துக்கான ஒரு மிகப்பெரிய செயலான ஒரு பேர் அமைதி நிகழ்ந்து கொண்டே இருந்துச்சு. எல்லா நம்ம எவ்வளோ வார்த்தை பேசினாலும் டயர்டாகலை, எவ்வளோ செயல் நடந்தாலும் டயர்டாகலை. அங்கே அமைதி அமைதி அமைதி. அந்த தியானம் சத்சங்கத்தில் உரை நிகழ்த்தினாலும் அது தியானமாகவே இருந்துச்சு. அப்படி ஒரு செயலாக்கமாக இருந்துச்சு. வயதா வயதானவங்க, பல்வேறுபட்ட செயலில் உள்ளவங்க, எல்லா விதமான ஆட்களும் வந்திருந்தாங்க. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸாக தான் இந்த சத்சங்கமும் இந்த செயலாக்கமும் இருந்துச்சு. இந்த யோகிகள் பரம்பரையில் யோகிகள் செயலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல்னு நம்ம கருதலாம். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் இந்த சத்சங்கம் கொஞ்சம் ஸ்பெஷலான சத்சங்கம்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான சத்சங்கம்னு கூட சொல்லலாம். சில சில சத்சங்கங்கள் இந்த மாதிரி ஒரு வியர்ப்பை ஏற்படுத்திடும், ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை ஏற்படுத்திடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு தெரியும் இந்த சத்சங்கம் நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் தான் அப்படின்னு எனக்கு தெரியும். நாங்கள் குற்றாலத்துக்கு வரும்போதே தெரியும் இது முற்றிலும் வேற மாதிரி தான் இருக்க போகுது, இது வேற ஒரு செயலை நடத்த போகுது, இதுக்குள்ள வர்றவங்களுக்கு ஒரு நிச்சயமா ஒரு ஒரு லக்கிலி ஒரு லக்கி ஒரு செயலுக்குள்ள நல்ல ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாத ஏதோ ஒரு வித்தியாசமான ஆன்மாக்கள் உள்ள யார் உள்ள வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். அது நான் எக்ஸ்பெக்டேஷனாக ஒரு முன்னாடியே ஆடியோவில் சொல்லிடக்கூடாது. நார்மலாக சொல்லுவோம், யார் வரணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க வரட்டும் அப்படின்னு நினச்சோம்.
எனக்கு ரொம்ப ஒரு பார்க்காத முகங்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப ஒரு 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 நல்ல செயல் இருந்துச்சு. அதான் சொல்றேனே, ஒரு நான் ஒரு மாணவனாக தவம் பண்ணதாக ஃபீல் பண்ணேன். நானும் ஒரு மாணவனாக இருந்து நான் வந்து தவத்தை கற்றுக்கிறதுக்காக போயிருக்கேன், ஒரு சத்சங்கம் பண்ண போயிருக்கேன்னா எனக்கு எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், எனக்கு எப்படி உணர்வு இருக்கும். ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறோம், ஒரு நல்ல செயலை கேட்குறோம், ஒரு நல்ல தவம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும்ல. அதை நான் உணர்ந்தேன். நான் ஒரு மாணவனாக உணர்ந்தேன். அங்கே நான் ஒரு மாணவனாக இருந்தேன். அந்த அந்த செயல், அந்த இடம், அந்த இடத்தோட தேர்வு, அங்கே நடத்தப்பட்ட செயல், அந்த அந்த உணர்வுகள் எல்லாமே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு செயலாக்கமாக அதை எனக்கு கருதப்பட்டேன். ரெண்டு, எப்பயுமே ஒரு செயல் நடக்கும். இமாச்சலில் இருப்பார் குருநாதர், பெரிய குருவாக இருந்துட்டு இருப்பார். அவருடைய சீடர் வந்து எங்கெங்கேயோ வந்து ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்போ அவருடைய செயலுக்கு வந்து உதவியாக இருக்கிறதுக்கு ரெண்டு பறவைகளாக மாற்றி தன்னுடைய சக்தியை வந்து அந்த குரு வந்து அமுச்சு வைப்பார். அவனுடைய சத்சங்கம் முடிகிற வரைக்கும் நீ பாதுகாப்பாக இருந்து அவனுக்கு எல்லா உதவியையும் நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி பண்ணி வைப்பாங்க. ரெண்டு பறவைகள் வந்து ஒரு பெரிய வேலையை செஞ்சு அந்த சத்சங்கத்தை நிறைவு பண்ணுற வரைக்கும், அந்த தியானத்தை நிறைவு பண்ணுற வரைக்கும் ஒரு செயல் செய்யும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி நடந்திருக்கு. அதே செயல் நடந்துச்சு. இரண்டு கருடர்கள் வந்து அந்த மலைகள்லேருந்து ஒரு செயலாக்கம் வந்து ரொம்ப நாள் இந்த இந்த செயலுக்குள்ளே இருக்கும்போது என்னால் அதை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடிஞ்சிச்சு. இங்கே ஒரு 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 சத்சங்கங்கிறது என்னன்னா, அது ஒரு வேலை, அது ஒரு செயல் மாதிரி இல்லாமல் ஒரு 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 ஹார்ட் லவ்னு சொல்லுவாங்கல்ல, உயிர்லேருந்து ஒரு ஒரு வேலை செய்யறது, உயிர் உயிருக்கான ஒரு வேலை செய்யறது. அங்கே ஒரு எல்லாமே ஒரு ஒரு மனிதனுடைய முழு செயல் என்னன்னா, ஒரு மனித செயல் இல்லாத ஒரு ஆன்மாவை பார்த்து நம்ம ஒரு வேலை செய்யணும். அப்படி ஒரு வேலை தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு வேலை. ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவை எப்படி தொடர்பு கொள்றது, ஒரு ஆன்மா கிட்ட இருக்கிற அந்த செயலை, அந்த ஆற்றலை இன்னொரு ஆன்மாவுக்கு அப்படியே பரிமாற்றம் பண்ணணும். இதை ஒரு பரிவர்த்தனைன்னு சொல்லலாம், ஒரு பரிமாற்றம்னு சொல்லலாம், ஒரு செயலாக்கம்னு சொல்லலாம். இது ஒரு ஒரு நல்ல செயலாக்கத்தை அதை அதை உணர முடிஞ்சிச்சு அந்த வெட்டவெளி தன்மையில. அது வெட்டவெளி ஒரு பரிமாற்றத்தை பரிமாறுறது நமக்கு, நம்ம ஒரு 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 பரிமாற்றத்தை இவங்களுக்கு பரிமாறுறது, அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு நிறைவா எடுத்துட்டு போணுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த பதட்டம், எந்த ஒரு டென்ஷனு, எந்த ஒரு ஒரு இதுவுமே இல்லைங்க. ஒண்ணுமே இல்லாம ஒரு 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 அழகியலாக ஒரு செயலாக கருதப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஒரு அழகியல்னு சொல்லலாம் இந்த சத்சங்கத்தை, ஒரு ஓவியம்னு சொல்லலாம், ஒரு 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 எப்படி சொல்லணும்னா, ஒரு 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 மிகப்பெரிய சிற்பி பல நாள் போராடி ஒரு சிலையை ஒதுக்கு செதுக்கி உருவாக்குவான்ல, அந்த மாதிரி ஒரு அழகான சிலைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வர்ணிக்க முடியாத ஒரு செயலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா சத்சங்கமும் அமையணும், எல்லா சத்சங்கங்களும் மாறணும். அது பல்வேறுபட்ட செயலாக்கமாக அது இருக்கும். அது நம்ம ஒன்றும் நிகழ்த்த முடியாது, நம்ம கையில் அது எதுவும் இல்லை. ஆனால் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு செயல் இருக்கும்போது ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமான செயலாக இருக்கும். இதுக்கு மெயின் காரணம் அங்கே வந்திருந்தவங்க நானும் ரெண்டு பேருமே இல்லை. அந்த இடம், அந்த மலை, இதுதான் அதோடைய ரோல். வந்து இந்த மலையும் இந்த இடமும் அந்த மரங்கள், அங்கே இருந்த மரங்கள் தான் அந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிடுச்சு. அப்போ அதுக்குள்ள ஒரு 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 செயல் நிகழ்ந்த போது அது காடா வந்து இந்த சீசன் இல்லை, தண்ணி இல்லாதனால அங்கே யாரும் இல்லாத ஒரு சூழல் வேற இருக்கும்போது அதுவும் நமக்கு சாதகமாக நமக்கு ஒரு நல்ல செயலாக இயற்கை அமைச்சு கொடுத்துருச்சு. ஒரு ஒரு வறட்சி கூட ஒரு மனிதனுக்கு வாழ்வு கொடுக்குங்கிறதுக்கு இதுதான் ஒரு பெரிய செயல். அது ஒரு தண்ணி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும், தாகத்தை தீர்க்கும், ஒரு மனிதனுடைய போக்கை மாற்றும், எல்லா செயலையும் பண்ணும். அதே நீர் நீர் இந்த குற்றாலத்துல ஒழுகாதனால இந்த சத்சங்கத்தை சிறப்படைய வச்சு இங்க இருந்தவங்கள பேர் ஆனந்தத்திலையும் அந்த அதே நீர் ஏற்படுத்தி இருக்குங்கிறதா பெரிய விஷயம். ஒரு நீர் வந்து பெரிய ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும். நீர் வந்து ஆனந்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு நீர் வராமலே பெரிய ஆனந்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பெருமை வந்து அந்த நீருக்கு தான் போய் சேரும். அப்படியாப்பட்ட ஒரு செயலை வந்து அந்த குற்றாலம் வந்து ஒரு ஒரு செயலுக்குள்ள செஞ்சிருக்கு. பொதுவாக குற்றாலத்துக்குள்ள நிறைய செயல்கள், நிறைய யோகிகளுடைய செயலாக்கங்கள் இந்த மலைகள்ல இருக்கு. இந்த மலைகள் சார்ந்து வந்து எவ்வளோ பேர்களுடைய செயல்கள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி நுட்பமாக தெரியாமல் இருப்பதற்கோ இல்லை தெரிந்து வேற மாதிரி வடிவத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதற்கான மெயின் காரணம் என்னன்னா, அந்த தவம் என்பது அங்க இருக்கிற ஆற்றலையோ அங்க இருக்கிற சக்திகளையோ அது நுட்பமாக காட்டி கொடுக்கும். நுட்பமாக அது நம்மளை எடுத்துட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். அது இந்த இடத்துக்குள்ள எனக்கு வந்து இந்த சத்சங்கம் என்பது எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஒரு சூழல். அது நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த குற்றாலத்துக்கு வந்தது சத்சங்கத்துக்காக வரலை, நம்ம தவம் பண்றதுக்காக வந்தோம். ஒரு ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் வந்து தொடர்ந்து தவத்தில் பண்ணணும், தவம் பண்ணணும், நம்ம கொஞ்சம் விடுபட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தது. அப்போ அந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு சத்சங்கம் பண்ண வேண்டிய ஒரு சூழலை அந்த இடமே உருவாக்கி கொடுத்துச்சு. இந்த இடத்துக்குள்ள நீங்கள் இங்கே ஒரு உரை நிகழ்த்த வேண்டும், ஒரு தியானம் பண்ண வேண்டும், ஒரு செயல் நடத்த வேண்டும், ஒரு அழகான ஒரு செயல் இருக்க வேண்டும் என்பதற்கு தான் இருந்துச்சு. ஒரு வெட்ட வெளியே வந்து ஒரு செயல் நிகழ்த்தினா எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு செயல்னு நான் வந்து கருதுவேன். நான் ஒரு மலைக்கு மேலே அப்படி பறந்து போகும்போது ஒரு எல்லாரும் ஏர்ல ஏர்ல இருந்தா எப்படி இருக்கும், மலையோட உச்சியில இருந்து ஒரு சத்சங்கம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உள்ள எனக்கு வந்து சொல்லிக்க முடியாத ஒரு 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 பறவை உள்ள பறந்துக்கிட்டே இருந்துச்சு. தொடங் தொடங்கிய காலகட்டத்திலேருந்து அந்த சத்சங்கம் முடிகிற வரைக்கும் அந்த ஆனந்தம் குறையவே இல்லை. ஒரு இடத்துல கூட ஒரு நிமிடம் கூட நான் கண்ணை மூடி உட்கார்ந்தோ தவமே பண்ணலை. ஆனால் ஒரு பேர் ஆனந்தத்தையும் பேர் அமைதியையும் உள்ள வந்து நிகழ்ந்து கொண்டே இருந்ததற்கு பெரிய பங்கு வந்து இந்த இடத்துக்கு பெரிய சரணாகதியாக எத்தனையோ பெரிய நுட்பமான யோகிகள் வாழ்ந்த இடம் அந்த இடம். அதனால் இன்னைக்கு வந்திருந்தவங்களுக்கும் பெரிய பாக்கியம்னு நான் கருதுறேன். ஏன்னா லைஃப்பில் ஒன்று மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இந்த மாதிரி சத்சங்கம், இந்த மாதிரி ட்ராவல் லைஃப்பில் மிஸ் பண்ணவே கூடாது. எதை வேணாலும் மிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு மொமெண்ட் இருக்குல்ல லைஃப்பில் வந்து மறக்க முடியாத ஒரு சில அனுபவங்களை சில இடங்கள் ஏற்படுத்திடும். அதனால தான் மரங்கள் இந்த மலைகள் பக்கத்தில் உட்கார்றதுங்கிறதே ஒரு ஆனந்தம்தான். அது இது ஒன்று போதும் நமக்கு, ஏதோ ஒன்று லைஃப்பில் வந்து இது ஒன்று இது இது கற்றுக் கொடுத்துரும். இது ஒரு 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 செயலை செய்யும். அது அதுதான் அதை சொல்கிறேன் நான். என்னால் அதுக்குள்ளேருந்து வர முடியல. அந்த அந்த ஆனந்தத்துக்குள்ளேருந்து ஒரு இயல்புக்குள்ளே அப்படி ஒரு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது நான் எல்லா சத்சங்களுக்கும் ரொம்ப டயர்டு, ரொம்ப உழ பயங்கரமான உழைப்பு இருக்கும். இதில் நான் உழைக்கவே இல்லை. சத்சங்கம் முடிஞ்சிருச்சான்னு எனக்கு அப்படி தான் எனக்கு ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. ஒரு பர்சன்ட் கூட நான் உழைக்கவே இல்லை. ஏன்னா நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா அங்கே என்னை வந்து ஒன்றுமே செய்ய விடாமல் அந்த இடம் பார்த்துக்குச்சு. அதுதான் இதில் இருக்கிற பெரிய பெரிய பியூட்டி வந்து அதுதான். என்னையே வேலை செய்ய விடாமல் அது அந்த வேலையை செஞ்சிருச்சு. இப்போ நான் பேசலை, நான் வந்து எந்த செயலையும் செய்யலை, அது எல்லாத்தையுமே அது செஞ்சிருச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு பயங்கர சொல்லிக்க முடியாத ஒரு ஹாப்பி. அது இத்தனை சத்சங்கங்கள் மக்களுக்காக இருந்துச்சு. என்ன ஒரு பேரானந்தத்தில் ஆழ்த்தினதும், என்னை இப்படி ஒரு சந்தோஷமாக ஒரு நிலையை என்னை பார்த்துக்கிட்டதுக்கு இந்த இந்த மண்ணுக்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் எப்பொழுதும் அதுங்களோட பாதத்தை தொட்டு வணங்கி நம்ம ஒரு நன்றி இல்லை, சரணாகதி தான். நன்றிங்கிறது சொல்ல முடியாது அவங்கள்ட்ட. ஏன்னா இந்த மலையே ஒரு யோகி தான். ஏன்னா எத்தனையோ யோகிகளை சுமந்த மலை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செயல் அது. அதனால தான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு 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 ஒவ்வொரு சத்சங்கத்தையும் ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனித்து ரொம்ப அழகாக அந்த அந்த மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணணும், அந்த இடத்த கேப்சர் பண்ணணும், அங்கே நடக்கிற செயலை கேப்சர் பண்ணணும், அந்த யோகியோடைய நுட்பமாக அங்கே யார் இருக்கிறோமோ என்ன செயல்படுறோமோ அதோடு அப்படி நெருக்கமாக ஒன்றியறணுங்கிறதுக்கு இதுதான் பொருளாக நான் கருதுறேன். நான் அந்த மலையோட அந்த செயலோட ரொம்ப ஒன்றி போனேன் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு சாட்சியாக தான் இருந்துச்சு. விரைவில் நிறைய பேர் வந்தவங்களுக்கும் அந்த அமைதியையும் அந்த அழகையும் உணர முடிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியும். இன்னும் விரைவில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த இடத்தோட இடத்தையா இடோட இடமா மெர்ஜ் ஆகணும். அதுதான் ஒரு பெரிய தியானம்னு நான் கருதுறேன். அந்த இடமும் நம்மளும் ஒன்றா மெர்ஜ் ஆயிடணும். அதுதான் ஒரு பெரிய ஒரு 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 கிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையான சந்தோஷம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். இதுக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்தத்தை வந்து விவாதிக்க முடியாது. என்னுடைய வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும். அது இது இதுதான் பெரிய செயல்னு நான் நான் கருதுறேன். நான் ஒரு யோகியை பார்க்காமலே பார்த்த ஃபீல் இருக்குல்ல, அது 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 வந்து அது அதுதான் அந்த காற்றோடைய தன்மை, அந்த காற்றோட சக்திம்பாங்க. கலைஞ்சு கிடக்கிற யோகி பல்வேறுபட்ட அணுக்களாக கலைஞ்சு கிடப்பார். ஒரே செயலாக்கமாக மாறினா உருவம், கலைஞ்சு கிடந்தாருன்னா பல்வேறுபட்ட செயலாக்கமாக இருப்பார். அந்த செயலை அந்த இடத்துக்குள்ள இருந்து உணர்றதுங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய செயல் அது. அதனால இதே மாதிரி இந்த வெட்ட வெளியும் திருப்பியும் இந்த மாதிரி ஒரு இடங்களை, இந்த மாதிரி ஒரு செயலில் மக்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணணும். மக்களோட உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு செயல் செய்யும்போது அவங்க கண்டிப்பாக இந்த இருக்கிற இந்த லைஃபோட இருக்கிற வந்து இந்த நெருக்கடியில், இந்த டென்ஷனில், இந்த ப்ரெஷர் எல்லாத்தையும் ஒரு பயனுள்ளதாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு செயலாக மாறணும், இந்த மாதிரி ஒரு இடங்களாக மாறணும் அப்படிங்கிறதான் நான் ரொம்ப விரும்புகிறேன். அது அது இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நானும் விரும்புகிறேன். அதுவும் இயற்கையாக அமையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் ஒரு இன்னைக்கு நடந்த நிகழ்வுகள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாருக்கும் அந்த அமைதியும் அந்த செயலும். யாரும் எந்த கோயிலுக்கு எதுக்கும் போகலை, அவங்க பாட்டில் உட்காந்துட்டாங்க, முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாங்க, எல்லாரும் நிறைவாக. கடைசியாக எல்லாரும் அழகாக அவங்கவுங்க வந்தாங்க, பார்த்தாங்க, முடித்தாங்க, விடை பெற்றுட்டாங்க. நம்மளும் வந்தோம், வேலையை முடித்தோம், வணக்கம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுக்குள்ளே எந்த ஆட்டம் பாட்டம் அலைப்புறை எதுவும் இல்லை. அங்கே ஒன்லி அந்த ஃபீல், அந்த அன்பு, அந்த ஃபீலோடு அப்படியே அந்த பறவையாக பறந்து வந்துட்டோம். அப்படிதான் ஒரு ஒரு செயலாக்கம் இருந்துச்சு. எத்தனையோ யோகிகள் வாழ்ந்த இந்த குற்றால மண்ணில், இந்த குற்றால இடத்துல, இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழல் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் அடியனுக்கு ஒரு வாய்ப்பு இந்த இயற்கை வழங்கி இருக்கிறத நினச்சி பெருமையாக இருக்குது. நிச்சயமாக இந்த மாதிரி நிறைய சத்சங்கங்களை, நிறைய இந்த மாதிரி இடங்களை, இயற்கை சார்ந்த வெட்டவெளி சார்ந்த நிறைய மக்களை உட்கார வைக்கணும். இது ஒன்று போதும். இதே மாதிரி நீங்கள் நூற்றுக்கணக்கான சத்சங்கங்களில் வெட்ட வெளியில் இப்படி மரத்தங்களை, நல்ல மலைகளில் இப்படி நீங்கள் உட்கார தொடங்குனீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதுவுமே தேவையில்லைங்க, நீங்கள் வேற ஒரு செயலுக்குள்ளே போயிடுவீங்க. ரொம்ப அமைதியாக உங்கள் வாழ்க்கையை ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க. உங்கள் வீட்டையே ஒரு அமைதியாக நீங்களே மாற்றி போடுவீங்க. ஒரு தோட்டம் மாதிரி ஆக்கிடுவீங்க உங்கள் வீட்டை. எனக்கு அப்படித்தான் ஒரு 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 மனிதன், தனி மனிதன் தன்னுடைய வீட்டையே ஒரு தோட்டம் மாதிரி மாற்றி வாழணும். அவனே ஒரு தோட்டம் மாதிரி அப்படியே ஒரு கார்டன் மாதிரி மாறிடணும். அப்படிதான் நான் வந்து ஒவ்வொரு மனிதனும் விரும்புவோம். அந்த மாதிரி ஒரு மனிதன் ஒரு மலர் தோட்டம் மாதிரி மாறி வாழணும். அவனுக்குள்ள அந்த செயல் வந்து அப்படியே எப்படி இருக்கும், ஒரு மனிதன் ஒரு மலர் தோட்டம் மாதிரி மாறினா பல வண்டுகளும் பல பூச்சிகளும் பல வண்ணத்து பூச்சிகள்லாம் வந்து அப்படி அழகா அப்படி வட்டமிட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு தனி மனிதனை வந்து மாற்றி விட்டுறணும். இன்னைக்கு இருக்கிற நெருக்கடியில கசாப் கடை மாதிரி போட்டு கொத்திக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மனிதன் பேர் ஆனந்தத்துக்குள்ள ஒன்று போனான்னா அவனுக்கு இயல்பா ரொம்ப அழகா அதுவா தியானம் வந்து உள்ள வந்து அட்டாச் ஆகி ஒரு செயலாக்கம் வந்து அவனுக்கு பெறுவதற்கோ அவனுக்கு கிடைப்பதற்கோ ஒரு செயலை வந்து உருவாக்க முடியும். அதனால இந்த அடுத்த ஒவ்வொரு இந்த மாதிரி இடங்களுக்குள்ள இருக்கிற சத்சங்கங்களை உங்களோட சேர்ந்து ஒரு நல்ல செயலாக்கமாக நம்ம வந்து அதுக்குள்ள அடுத்தது என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. இந்த சத்சங்கம் முடிச்ச உடனே எனக்கு அடுத்து எப்படா சத்சங்கம் நம்ம வந்து பிளான் பண்ணுவோம், அது எந்த எந்த மாதிரி இடம் அப்படி இருக்கும், அப்படி எந்த மாதிரி இடமா இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி எனக்கு பெரிய ஆவல்லாம் தூண்டுனதே கிடையாது. அது எனக்கு தியானத்துலேருந்து வரும், அது அப்படியே அந்த இடத்துக்குள்ளே போய் அங்கே நான் சத்சங்கம் நான் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸைட்டிங்காக இந்த மாதிரி ஆவல் தூண்டுனது இந்த குற்றாலம் தூண்டி விட்டுருச்சு என்ன. அதுக்கு மெயின் காரணம் இந்த பேர் அமைதி தான். ஆனந்தம் அமைதி தான். அந்த பேர் அமைதிக்கும் ஆனந்தத்துக்கும் இணையாக வேறு எதுவும் இல்லை. அதனால் நிச்சயமாக அடுத்த சத்சங்கம் ஒரு சிறப்பான சத்சங்கமாக உங்களோட சேர்ந்து அந்த ஆனந்தத்தை நீங்களும் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும். நானும் அதை அனுபவிப்பேன்னு நம்புகிறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.